தேவன் எதை எதிர்பார்க்கிறாரு? தேவனுக்கு ஊழியம் செய்யணும்னு எதிர்பார்க்கிறாரு. அவருடைய நியாயப்பிரமாணத்தையும் அவருடைய தீர்க்க தரிசனத்தையும் நீங்கள் கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். அவருடைய தீர்க்க தரிசனம் நிற அந்த தீர்க்க தரிசனத்தை நீங்க நம்பினா மட்டும்தான் அது நிறைவேற நீங்கள் காத்திருக்க முடியும். என்ன தீர்க்க தரிசனத்துக்காக நீங்களும் நானும் காத்திருக்கிறோம் சொல்லுங்க? ஒரு போர் வரப்போகுது இல்லையா? எப்படிப்பட்ட போர்? தேவனோடு பரிசுத்தவான்கள் நின்று, எதிர்த்தாப்புல யார் நிப்பா? பிசாசோடு ஒரு கூட்டம் நின்று ஒரு யுத்தம் நடக்க போகுது என்று சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது. இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, நடக்குமா? நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளணும், வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறுது. இல்லை சுனாமின்னு ஒன்று வரும் நீங்க நம்புறீங்களா? கொரோனான்னு ஒன்று வரும் நீங்க நம்புறீங்களா? தேவாலயத்தின் பாட்டுக்கள் எல்லாம் ஒப்பாரிகளாக மாறும் என்று சொல்லி வேதம் சொல்லுது. தேவாலயத்தை பூட்டி வைப்பான்னு சொல்லுது. நடந்துச்சா இல்லையா? நம்ம என்ன நினைச்சிருப்போம், தேவாலயத்தை எப்படி பூட்டது, நாங்க திறந்து வைப்போமே, எங்க கையில தான் சாவி இருக்கு, அரசாங்கம் போட்டா பாருங்க உத்தரவு, எவனும் வெளியே வரக்கூடாது, ஆராதனை நடத்தக்கூடாது இல்லையா? நடந்துச்சா இல்லையா? எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறுகிறது. குவியல் குவியலாக பிணங்கள் விழும் என்று சொன்ன போது இந்த காலத்தில் எப்படி பிணம் விழும்னு நினைச்சோம். குவியல் குவியலாக பிணங்கள் விழுந்துச்சு. மரண பயம் எல்லாருக்கும் வந்துச்சு. சின்ன ஒரு காய்ச்சலு கூட கொரோனாவா இருக்குமோன்னு நினைச்சோம் இல்லையா? இப்படிப்பட்ட கொள்ளை நோய்கள் தீர்க்க தரிசனம் நிறைவேறினது போல எல்லா தீர்க்க தரிசனம் தேவன் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஏன் உலகம் உருண்டேன்னு சொல்லும்போது அவனை கல்லெடுத்து எறிஞ்சு கொன்னானுங்களாம். பைபிள்ல ஏற்கனவே என் தேவன் என்ன சொல்லிட்டாரு? உலகம் உருண்டேன்ட்டார். அப்படிப்பட்ட வெறுமனே வேத புத்தகம் இல்லை, இது விஞ்ஞான புத்தகம். நீ லேட்டா கண்டுபிடிப்ப, இங்க ஆல்ரெடி எழுதிட்டாரு. வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, அவர் நியாயம் தீர்க்கிற போது வானமும் பூமியும் அப்படியே ஒளிந்து போயிருமா. அப்ப எங்க வச்சு நியாயம் தீர்ப்பாரு? வானமும் இல்ல பூமியும் இல்ல, எங்க வச்சு நியாயம் தீர்ப்பாரு? இது இது வந்து எட்டாத அறிவு. எப்படி வானமும் இல்ல பூமியும் இல்லைன்னா நீங்க நான் நிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்ல, அவர் இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்ல. இப்ப இப்படி எடுங்களேன், உங்களை சேர்ப்பதற்கு ஒரு இடமும் பிசாசையும் அதனுடைய கூட்டத்தை சேர்ப்பதற்கு ஒரு இடமும் இருக்கான். அப்ப மனிதனுடைய விஞ்ஞானத்தின் எண்ணத்திற்கு எட்டாத செயல்களை என் தேவன் செய்கிறார். ஏன்னா அவனால இப்பதான் என்ன பண்ண முடியுது, வேற கோள் இருக்கு அங்க வாழலான்னு நினைக்கிறோம், வாங்க போலாமான்னு இப்பதான் டிக்கெட் போடுறான் பக்கத்து கோளுக்கு. நம்ம பக்கத்து கோளை பத்தி பேசல, உயிர் வாழ முடியுமா முடியாதான்னு தெரியாத கோளை பத்தி அவன் பேசுறான். வேதம் நீங்களும் நானும் வாழ முடிந்த பரலோகத்தை பத்தி பேசுது. அல்லேலூயா.
அவர் அவருக்கு தெரியும் எந்த இடத்துல நீங்க பக்குவமா வாழ முடியும்னு, எந்த இடத்துல உங்களுக்கான தேவைகள் பூர்த்தியாகும்னு அவருக்கு தெரியும். அவர் அந்த கோளுக்கு அழைக்கிறார். பரலோகம்னு ஒன்று ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கேன், அங்க நீ வான்ட்டு. இப்ப இப்ப நம்மளையே பக்கத்து கோளுக்கு ஃப்ரீயா கூட்டு போறேன்னு எல்லாரும் போயிருவோமா இல்லையா? அடிச்சு பிடிச்சு போயிடுவோம். உயிரோட இருப்போமா இல்லையான்னு தெரியாது, போனா அங்க தண்ணி கிடைக்குமான்னு தெரியாது, இருந்தாலும் போவோமே அப்படின்னு போயிடுவோம். என் தேவன் என்ன சொல்றார்? நான் வந்து உன்னை கூட்டு போறேங்கிறார். அதை பற்றி நம்ம சிந்திப்பதில்லை. காரணம் என்னன்னா, இந்த ஸ்தாபன சபைகள் அதை போதிப்பதே இல்லை. எடுத்துக்கொள்ளுதுன்னா என்னன்னு கேளுங்க, தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னா, பூசையில போய் உட்கார்ந்துட்டோமா, பிதாசுதன் அப்படியே கையை காலை அப்படியே ஒரு எக்ஸசைஸ் போட்டோமா கிளம்பணுமான்னு இருப்பான். நான் சிலர்லாம் பார்த்துருக்கேன், பைக்கில் போகும்போது, குட்டி போதையில் போகும்போது அப்படியே கோயிலை பார்த்து ஒரு பக்தி. அது என்னடா பக்தி பார்த்துருக்கீங்க நீங்க? குடி போதையில் போயிட்டு இருப்பான் அவனாது, ஆனால் கோயிலை பார்த்தா கும்பிட்டுட்டு போவான். அப்ப இது என்னன்னா, ஸ்தாபனங்கள் உதவி உங்களுக்கு எதை கற்பிக்கனா, பாவத்திலிருந்து விடுபடுன்னு கற்பிக்கல, பாவத்தோடையே இரு அப்படின்னு கற்பிக்குது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவம் செஞ்ச ஆத்துமாவை அப்படியே படுக்க போட்டு இவன் பூசப்பாடி அனுப்பிடுறானே. பார்த்துருக்கீங்கன்னா நீங்க? செத்த பணத்துக்கு பூசை பாடிட்டா அப்படியே அந்த ஆத்மா எங்க போயிருதான்? பரலோகத்துக்கு போயிருதான். இதெல்லாம் கால கொடுமையா இல்லையா? ஒன்னும் தெரியாத பிஞ்சு பிள்ளைய பாவம் போக்குறதுன்னு சொல்லிட்டு தண்ணியை தெளிச்சு விட்டுறான். பைபிள் எங்க தண்ணி தெளிச்சு ஞானஸ்நானம் கொடுத்தாரா? அப்ப இதெல்லாம் கதைகள், கட்டு கதைகள். இதுல இருந்து வெளி விடுபட்டு நீங்க என்ன பண்ணணும்? வெளிப்பாடு என்ன, வேதத்தினுடைய ஆழம் என்ன, வேதம் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம அப்படியே இருந்தா இயேசுன்னு சொல்லிட்டு போயிடலாம் இல்ல? ஏன் வெளியே வரோம்? இயேசுன்னு சொன்னா எவனா திட்டுவானா என்ன? என் நாமத்தினால் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். இயேசு ஒன்னும் பகை வரலையே, யாசுவான்னு சொல்லும்போது திட்டுறான் இல்லையா? அவனுக்கு தெரியுது அதான் உண்மையான நாமம்ன்ட்டு. இருந்தாலும் அதை நீ சொல்லக்கூடாது. இதை தான் அன்னைக்கு சீஷர்கள்ட்ட பண்ணாங்க. அவருடைய நாமத்தை நீ சொல்லாத அப்படின்னு அடிச்சு கிளப்பி விட்டான். அவன் சந்தோஷப்பட்டான். இதே வேலையை தான் நீங்களும் பண்ணணும். அல்லேலூயா. தேவனுடைய நாமத்தை சொல்வதற்காக நீங்கள் துன்பப்படுகிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் தீங்கு அனுபவிக்கிறீர்கள் என்று சொன்னால், அதற்காக நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும்.